திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல் 95. இதில் என்ன கொடுத்துருக்காரு பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சொல்கிறது தான், மௌன விரதம் இருங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க, தினந்தோறும் முருகப்பெருமானுடைய படத்துக்கு பூஜை பண்ணுங்க, இல்லையா வேலு இருக்கிறவங்க பாலாபிஷேகம் பண்ணுங்க, வேலுக்கு பூஜை பண்ணுங்க, இதையெல்லாம் செய்து திருவருளை பெறுங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் 95. யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டால் அன்றி யாவருக்கும் தோன்றாது சத்தியம். தொல்லை பெருநிலம் சூகரம் ஆய் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்று ஆறும் அற்ற தனி வெளிக்கே வந்து சந்திப்பதே. யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவருக்கும் தோன்றாது சத்தியம். தொல்லை பெருநிலம் சூகரம் ஆய் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்று ஆறும் அற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே. இந்த பாடலுக்கான விளக்கம்.
யான் தான் என்னும் இரண்டு சொற்களும் இல்லாமற் போனாலன்றி அத்துவித முத்தி எவருக்கும் தோன்றாது.
யான் தான் என்னும் இரண்டு சொற்களும் இல்லாமல் போனாலன்றி எவருக்கும் தோன்றாது.
இது உண்மை. பழமை பொருந்திய பெரிய பூமியை வராகமாய் உருவெடுத்து பிளந்தவராகிய திருமாலின் திருமருகரும் முருகவேலுமாகிய கருணைக்கு உறைவிடமாகிய கிருபாகரனது உபதேச கேள்வியினால் சாட்சி ஒருவரும் இல்லாத ஒப்பற்ற ஞான வெளியில் திருமுருகப் பெருமானின் திருவருளால் வந்து கூடுவது அத்துவித முத்தியாகும்.
பொருந்திய பூமியை வாய் உருவெடுத்து பிளந்தவராகிய திருமாலின் திருமருகரும் வேலுமாகிய கருணைக்கு உறைவிடமாகிய கிருபாகரனுக்கு சாட்சி ஒருவரும் இல்லாத ஒப்பற்ற ஞான வெளியில் திருமுருகப் பெருமானின் திருவருளால் வந்து கூடுவது அத்வித முக்தியாகும்.
அருமையான பாடல் பாருங்க. அதுக்கு அருமையான விளக்கமும் கொடுத்துருக்காரு. நீங்கள் எங்கே இருந்து எப்படி கும்பிட்றீங்கன்றதெல்லாம் இல்லை, எல்லா இடத்தும் பரந்த இடத்துலையும் முருகப்பெருமான் இருக்கிறாரு. அவர் நம்மளுக்கு உபதேசம் கொடுக்குறாருன்றத சொல்லியிருக்கிறாரு. அருமையான தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே அப்படின்னுட்டு பாடலை கொடுத்துருக்காரு. யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவருக்கும் தோன்றாது சத்தியம் தொல்லை பெருநிலம் சூகரம்மாய் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்று ஆறும் அற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே.
தான் கேட்டாலன்றி எவருக்கும் தோன்றாது சத்தியம் தொல்லை பெருநிலம் உகரமாய் முருகன் கேள்வியினால் சான்று மற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே.
யாரும் அந்த சாட்சியே இல்லையாம். முருகவேலுமாகிய கருணைக்கு உறைவிடமாகிய கிருபாகரனது உபதேச கேள்வியினால் சாட்சி ஒருவரும் இல்லாத ஒப்பற்ற ஞான வெளியில் திருமுருகப் பெருமானின் திருவருளால் வந்து கூடுவது அத்துவித முத்தியாகும்.
கேள்வியினால் சாட்சி ஒருவரும் ஞான வெளியில் திருமுருகப் பெருமானின் திருவருளால் வந்து கூடுவது அத்வைத முக்தியாகும்.
அந்த பரவெளியில் வந்து கூடுவது அத்துவித முத்தியாகும்னு அருமையாக சொல்லியிருக்காரு. அதை சொல்கிறதுக்கு யாருக்கும் சான்றே கிடையாது. ஒருவரும் இல்லாத ஒப்பற்ற ஞான வெளியில்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நம் பார்ப்பட்டது ரொம்ப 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 தூரம். தினந்தோறும் முருகப்பெருமானை பூஜை பண்ணுங்க, வழிபாடு பண்ணுங்க. இந்த சின்ன சின்ன வேலையை செய்யறதுக்கே நாம் உங்களை மன்றாடி கேட்க வேண்டியதாக இருக்குது. முருகர்னு சும்மா வாயால் சொன்னால் போதாது, மனம் உவந்து மனமுருகி சொல்லணும், மனமுருகி வேண்டணும். நான் போனேன் கோயிலுக்கு, நடக்கலை, நான் வந்தேன், இது மாதிரி பண்ணவே இல்லை, நாங்கள் வந்ததுலேருந்து சண்டையாக இருக்குது, இதெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு முறைக்கு இருமுறை ஒரு டாக்டர்கிட்ட உடம்பு சரியில்லைன்னு போனாவே 3 வேளை மருந்து சாப்பிடுங்கன்றார்.
நம்ம ஒரு முறை போய் வந்துட்டு எனக்கு சண்டை சண்டை நம்மளுடைய கெட்ட நேரங்கள்லாம் அதெல்லாம் வந்து நம்மளை தடுக்கும், போக விடாமல். அதையும் மீறி முருகா நான் உன்னையே சரண் அடைஞ்சிட்டேன், அப்படி என்னை எதுனா வந்து தடுக்குதுன்னா கூட அதை நீ தாண்டா தடுத்து திருத்தி என்னை உன் கோயிலுக்கு கூப்பிடணும், உன் காலை நான் கெட்டியாக பிடிச்சின்னு அந்த குழந்தைய எட்டி உதைக்காதப்பா அப்படின்னு சொல்லி அவருடைய திருவடியை பற்றி கொண்டா நம்மளுக்கு எந்த வேதனையும் வந்து சூழாது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருவாய் உலதாய் இலதா அருவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.